அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் ஒருவர் நோன்பு நோற்பது, இந்த சிறப்பை நாம் எந்த ஹதீஸின் மூலம் அறிந்து கொள்கிறோம் என்றால், துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்துக்குரியவைகள். எனவே நல்ல அமல்களுக்குள் உபரியான நோன்புகளும் உள்ளடங்கிவிடும். எனவே ஒருவர் உபரியான நோன்புகளை அந்த நாட்களில் நோற்பதன் மூலம் இறை நெருக்கத்தை பெற்ற அடியாராக அவர் தன்னை மாற்றிக்கொள்ளலாம். பத்தாவது நாளை தவிர்த்து துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் நாம் சுன்னத்தான நோன்புகளை நோற்பதன் மூலம் மிக பெரும் ஒரு சிறப்பை நாம் அடைந்து கொள்கிறோம். விடுபட்ட நோன்புகளை கூட ஒருவர் அந்த நாட்களில் நோற்றுக்கொள்ளலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு விடுபட்ட நோன்புகளை துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் நோற்பவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த ஒன்பது நாட்களை நாம் உபரியான நோன்புகளின் மூலம் சிறப்பிப்போமாக.